அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 127, நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 2. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 86வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஒவ்வொரு பாதையிலும் மக்களை மிரட்டுவதற்காக நீங்கள் அமராதீர்கள், அல்லாஹ்வின் பாதையை கோணலாக சித்தரித்து நம்பிக்கை கொண்டோரை அதை விட்டும் தடுக்காதீர்கள். நீங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருந்ததையும் உங்களை அவன் அதிகமாக்கியதும் எண்ணி பாருங்கள். குழப்பம் செய்தோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனியுங்கள். எனவே குழப்பம் செய்யாதீர்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் ஊர் நீக்கம் செய்வதாக நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமுதாயம் மிரட்டுகிறது. அதை பற்றி ஷுஐபே, உம்மையும் உம்முடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் எங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றி விடுவோம், அல்லது நீங்கள் எங்கள் மார்க்கத்துக்கு திரும்ப வேண்டும் என்று அவரது சமுதாயத்தில் கர்வம் கொண்ட, சாதாரண மக்கள் அல்ல, கர்வம் கொண்ட பிரமுகர்கள் கூறினார்கள். அதற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாங்கள் உங்கள் மார்க்கத்தை வெறுத்தாலுமா என்று கேட்டார்கள். மேலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மிரட்டலுக்கு, அவர்களுடைய மிரட்டலுக்கு அஞ்சவில்லை என்பதை 7வது அத்தியாயம் 89வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்கள் மார்க்கத்தை விட்டும் அல்லாஹ் எங்களை காப்பாற்றிய பின்னர் அதற்கு நாங்கள் திரும்பினால் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டியோராக நாங்கள் ஆகிவிடுவோம். எங்கள் இறைவன் நாடினால் தவிர அதற்கு உங்கள் மார்க்கத்தில் திரும்புதல் எங்களிடம் ஏற்படாது. எங்கள் இறைவன் ஞானத்தால் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கிறான். நாங்கள் அல்லாஹுவையே சார்ந்திருக்கிறோம். எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்கள் சமுதாயத்திற்கும் இடையே நியாயமான தீர்ப்பை வழங்குவாயாக. நீ தீர்ப்பளிப்போரில் மிகவும் சிறந்தவன் எனவும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள் என்று 7வது அத்தியாயம் 86லேருந்து 89 வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ மிரட்டுறாங்க, என்ன ஊர் நீக்க செஞ்சிருவோம். இன்னைக்கு வரலையும் அதானே சத்தியத்தை எடுத்து சொன்னால் இவர்கள் பெருவாரியாக பள்ளிவாசலுக்கு பெருசாக கட்டி வச்சுக்கிட்டு அனைத்து மக்களையும் தான் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு என்ன மக்களை ஏமாத்துறது. இவர்களை யார் ஏமாத்துறா? நிர்வாகிகளையும் ஜமாத்தார்களையும் அவங்க இல்லையா? உலமா சபைன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆரம்பித்து வச்சுக்கிட்டு என்ன இந்த மாதிரி அநியாயங்களை செய்யக்கூடிய நிலையை பார்க்குறீங்க. இது ஒவ்வொரு காலத்திலையும் தொடர்கிறது.